Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஆமோஸ் புஸ்தகம் 5வது அதிகாரம் 14வது வசனம். நீங்கள் பிழைத்திருக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்குன்னா என்ன செய்யணும்னா, அவர் என்ன சொல்லிருக்கு, நீங்கள் தீமைக்கல்ல நன்மையை தேடுகிறவர்களாக இருங்கள். ஹல்லேலூயா. அதே போல எந்த காரியத்தையும் நம்ம தீமை செய்கிறவர்களா இருக்கக்கூடாது. என்ன செய்யணும்? நன்மை செய்கிற பிள்ளையா இருக்கும்போது ஆண்டவர் யாரோடு இருப்பாரு? நம்மளோடு தான் இருப்பார். அதே போல ஒண்ணு பண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, ஆண்டவர் நம்மோடு இருக்கணும்னா நம்ம எங்கேயுமே தீமை செய்யக்கூடாது. நம்ம யாரும் ஆண்டவர் பாருங்க, அவர் 33 வருஷம் வாழ்ந்திருக்கிறாரு. அவர் எங்கேயும் நன்மை செய்ய சுற்றி தெரிந்திருக்கிறாரு. ஆனா நம்ம என்ன செய்வோம்? 100க்கு 99 தீமை தான் யோசி மைண்ட்ல எப்படி குறுகிய பாதையில எவ்வளோத்துக்கு நம்ம மைண்டை கசக்கி புழிஞ்சி கிரிமினலாட்டு எப்படி அந்த அந்த ஏதாச்சும் காரியங்களை செய்ய முடியும், நம்ம குறுகிய காலத்துல எப்படி நம்ம வசதியை பெருக்கிக் கொள்ள முடியும், எப்படி நம்ம இடத்தை விருத்தி அந்த விரிவாக்க முடியும், அந்த மைண்டு எல்லாத்துக்கும் ஒரு சின்ன படிப்பறிவு இல்லாத மனிதர்களுக்கும் படிப்பறிவு உள்ளவருக்கும் எல்லாத்துலேயும் மைண்டு இருக்கு. அதனால எல்லாருமே மேலே போகணும்னு தான் ஆசைப்படுறாங்க, யாரும் கீழே போகணும்னு ஆசைப்படுவாங்க, அப்படித்தானே? ஆனாலும் அது பிறகும் கீழே தான் போறோம்னா ஏதோ காரியம் இருக்கு. எப்படி ஒண்ணு புரிஞ்சுக்க, தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பார். அந்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சு பாருங்க. அதுல முதல் சொல்லிருக்கு, நீங்கள் பிழைத்திருக்கும்படி தீமைக்கு அல்ல நன்மையை தேடுங்கள். நீங்க அந்த சொல்லுவாங்களே, நீங்கெல்லாம் அழிஞ்சு போவீங்க அப்படியெல்லாம் ஜன சொல்லுவாங்க. அழிஞ்சு போற காரணம் என்ன? நம்முடைய தவறுனாலதான் நம்ம அழிஞ்சு போறோம். யாரும் நம்மளை அழிக்கவே முடியாது. ஹல்லேலூயா. நம்ம தலையில உள்ள ஒரு முடியை கூட கீழே விழணும்னா கடவுள் அங்கிருந்து கட்டையில விடணும். என்ன சொல்லணும்? இந்த முடி கீழே விழுதட்டுன்னு. இல்லாம யாரும் கீழே பறிச்சு எல்லாம் பிடுங்கி எல்லாம் எடுக்க முடியாது. ஹல்லேலூயா. யாரும் நம்மளை உடனே எடுத்த எடுப்புல நம்மளை எடுத்த உடனே யாரும் நம்மளை வந்து ஐயோ இவங்களை தலையை வெட்டணும், இவங்க கையை வெட்டணும் யாரும் வரமாட்டாங்க. நம்ம ஏதோ ஒரு தவறு செய்யும் போது, தவறு செய்யாத பட்சத்தையும் சில காரியங்கள்லாம் நடக்கும், சில இடங்கள் அக்கிரமங்கள். ஆனாலும் ஏதோ தீமை செய்யும் போதுதான் நிறைய துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள்லாம், நெருக்கடியெல்லாம் வருது. இதே போல ஒண்ணு மட்டும் புரிஞ்சுடுங்க, இயேசுவை சொல்லிட்டார், தேவனாகிய கர்த்தர் உங்களோட இருப்பார். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? தீமை அல்ல நன்மையை தேடணும். என்ன நன்மையை தேடணும்? நம்மளால முடிஞ்ச நம்ம என்ன செயல் செய்யறோம், ஏதோ ஒரு தொழில் செய்யறோம், ஏதோ பிசினஸ் பண்றோம், அதுல உண்மையா இருக்கணும். ஹல்லேலூயா. ஒரு பொருள் வந்து 100 ரூபாய்க்கு விற்கலாம். ஆனா அந்த பொருளை நம்ம 200 ரூபாய், 300 ரூபா, 400 ரூபாய் விற்பேன், 500 ரூபா விற்பேன் அப்படி இல்லை. இது எப்படி 50 ரூபாய்க்கு வாங்கினா நம்ம 100 ரூபா, அதுல ஒரு 50 ரூபா கிடைச்சாலும் அது போதும். அதான் நம்ம 500 ரூபா விற்கணும் ஆசைப்படக்கூடாது. அதே மாதிரி மற்றவங்கெல்லாம் இந்த காரியத்தை வந்து அதிகமா வாங்குறாங்க, ஏன் அதுல வந்து நானும் அவங்கள மாதிரி வாங்குறேன் என்ன, இல்லை அவங்கள காட்டி நான் ஒரு 10% குறைவு தானே வாங்குறேன், இதுல ஒரு மனசாட்சி மாதிரி நம்ம மனசுக்குள்ளேயே உறுத்திட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. நமக்குன்னு தெரியும் இது இவ்வளவுதான் கொடுக்க முடியும், இதை காட்டிலும் ஒரு லிமிட் நமக்கு. அதுக்கு அவங்க அதிகபட்சமா அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க அவங்கள பார்க்க கூடாது. நம்மளை கடவுள் பார்த்துட்டே இருக்கிறாரு. யாரு பாக்குற? நம்ம அம்மா அப்பா இல்ல, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து அவர் பார்த்துட்டே இருக்கிறார். நம்ம பூமியில இருக்கிறோம், நம்ம ஒண்ணுமே தெரியாது. ஹல்லேலூயா. அவர் பார்க்கும்போது நம்ம சிந்தனைகளை யோசிக்கிறது கூட அவருக்கு தெரியும். அப்படி இருக்கிற ஆண்டவருக்கு மறைவாக நம்ம தப்பு பண்ண முடியுமா? முடியவே முடியாது. அப்படி இருக்கும்போது நியாயம், நீதி, நேர்மை அதை கடைப்பிடிங்க. அப்பதான் என்ன செய்ய முடியும்? தேவனாய கர்த்தர் உங்களோடு இருப்பாருங்க. கடவுள் நம்மோடு இருக்கும்போது, நம்ம சந்ததியோடு இருக்கும்போது, சந்ததியோடு இருக்க நம்ம குடும்பத்தோடு இருக்கணும்னா, நம்மளை வழி நடத்தணும்னா, நம்மளை ஆசீர்வதிக்கணும்னா என்ன செய்யணும்? தீமை செய்யக்கூடாது, நன்மை செய்யுங்க. நம்ம அது நம்ம வாழ்க்கையில நன்மைன்னா என்னன்னே தெரியலையே அப்படி அநேகர் கேட்டா கேட்ப, இந்த செய்தியை பார்த்து கேட்கிற நீங்க கூட கேட்கலாம், அப்படி என்ன நன்மை இருக்குதுன்னு யோசிக்கலாம். ஹல்லேலூயா. இதே போல நீங்க ஒருவேளை நல்லதே செஞ்சுட்டு இருந்தா உங்களுக்கு தீமை நடந்ததுனாலும் கலங்காதீங்க, சீக்கிரத்துல உங்களுக்கு ஒரு நன்மை உண்டு. ஏன்னா தேவன் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் என்ன சொல்றாரு? தேவனாய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். எப்படி உங்களோடு இருக்கிறார் சொல்லிட்டாரு. அவர் வாக்கு மாறாதவர். ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறதுக்கு அநேக நன்மைகளை நம்மளால முடிஞ்ச நன்மை செய்வோமே. ஹல்லேலூயா. நம்மளுக்கு தீமை செய்ய சான்ஸ் கிடைக்குது. நம்ம என்ன எப்போ வேணாலும் தீமை செய்யலாம், யாரும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னாலும் நம்ம கடவுள் பார்த்துட்டு இருக்கிறார்ல. நம்ம வீட்டுல இருக்கும்போது நம்ம அம்மா அப்பா ஏன் பார்க்கும்போது அதை காட்டிலும் பெரியவர் யாரு? கடவுள். அவர் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு பயப்படணுமா பயப்படக்கூடாதா? ஐயோ கடவுள் நம்ம தப்பு செஞ்சா கண்டிப்பா அந்த உலகத்துல தண்டனை உண்டு. இன்னைக்கு ஊழல் செய்வாங்க, இந்த இதே ஊழல் செய்யறவங்க அடுத்த 5 வருஷம் 10 வருஷத்துக்குள்ள ஏதாச்சும் ஒரு தண்டனையில மாட்டுறாங்க. அப்ப எதுக்கு இந்த ஊழல் செய்யணும்? எதுக்கு இந்த பொய் பேசணும்? எதுக்கு இந்த திருடணும்? மற்றவங்க மேல பொருளாசைப்படணும், மற்றவங்களை பொருளை அபகரிக்கணும்னு ஏன் நினைக்கணும்? எப்படி நமக்குனாலும் உள்ளது, நமக்கு உள்ளது உண்டு, பின்ன அடுத்தவங்களுக்கு உள்ளதா அபகரிக்கிறது தப்பு தானே பிள்ளை. அதெல்லாம் கவனமா இருங்க. ஆண்டவர் நம்மோடு இருக்கணும்னா ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டாரு. என்ன சொல்றாரு? நீங்கள் பிழைத்திருக்கும்படி தீமைக்கல்ல நன்மையை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் கர்த்தராகிய தேவன் உங்களோட இருப்பார். ஆண்டவர் நம்மளோடு கூட, நம்ம குடும்பத்தோடு இருக்க, நம்ம தொழிலோடு இருக்க, நம்ம பிசினஸோடு இருக்க, நம்ம கூட எப்பொழுதும் இருக்கணும்னா, நம்மளை காத்துக்கொள்ளணும்னா, கண்ணின் கருவிழி போல பாதுகாக்கணும்னா என்ன செய்யணும்? நம்ம தீமையான இந்த காரியங்களை விதைக்க கூடாது, நன்மையான காரியங்களே செய்யணும். சரியா? அதுக்காண்டி ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவர், இந்த அருமையான வேளை ஆண்டவர் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார்னு சொன்ன இந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை வாழ்க்கையிலும் ஆண்டவரே அவர்கள் நன்மை செய்து நல்ல காரியத்தை விதைத்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அவர்கள் உதவி செய்வீராக. சிறு வயதிலிருந்து இந்த நாட்கள் வர எவ்வளவு தீமையான காரியம் செய்திருந்தாலும் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுகி இந்த பிள்ளைகளை மன்னிப்பீராக. செய்த பாவங்களை திருப்பி செய்யாதபடி உணர்வடை செய்கிற ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்கு அறியாமை, துணிகரமான பாவம் எல்லாவற்றையும் மன்னித்து ஆண்டவரே நீர் இவளோடு கூட இருந்து இவளை ஆளுகை செய்வீராக, வழி நடத்துவீராக, உங்க பிரியமான பாத்திரங்களாக மாற்றுவீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.